Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம்னா கேடி சீரியல் அப்டேட்ஸை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அப்டேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து நேற்றுக்கான வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஸோ நான் கேட்டிருந்தேன், கேடி சீசன் ஒன் பெட்டராக சீ சீசன் டூ நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணியிருக்கீங்கன்னா, சீசன் ஒன் தான் பெஸ்ட்டு சார் அப்படின்னு சொல்லிட்டும் ஷேர் பண்ணியிருந்தீங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாகவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். நிறைய பேர் வந்து கார்த்திக் தீபாவோட ஃபேன்ஸ் தான் நாங்களாம், அந்த பேர் தான் சூப்பராக இருந்துச்சு. பட் வந்து ஸ்டோரி லைன் வந்து சீசன் ஒனில் கொஞ்சம் முக்கியம் முடிச்சிட்டாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஸோ சீசன் ஒன் வந்து ரொம்ப சூப்பராக போச்சுன்னு சொன்னீங்க. ஸோ சீசன் டூ பக்கம் யாருமே மெசேஜே பண்ணல. ஸோ சீசன் டூ ரொம்ப நல்லாவே இல்லை, சீசன் டூ பிடிக்கல, சீசன் ஒன் தான் வேணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. ஸோ எல்லாருக்குமே அதுதான் வேணுமே. ஏன்னா சீசன் ஒன் வந்து கார்த்திக் தீபான்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபேன் பேஸஸே அதிகமாக போச்சு. இப்போ இப்போ திடீர்னு இவங்களை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இவங்களோட ஆக்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ப்ரோமோவே ரொம்ப சூப்பராக போச்சுன்னே சொல்லலாம். ஸோ ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் அவங்க தாத்தா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ரேஷ்மாவோட பொண்ணை பற்றி இருக்கும்போது அதில் ரெண்டாவது பொண்ணு இருக்காங்களே அவங்க தான் நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அது எதிர்மாறாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும்போது அவங்க வந்து எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுக்குறது நல்லது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்படி காமிச்சிருப்பாங்க ஹீரோயினியை. ஸோ அதுக்கு கார்த்திக் வந்து இன்றைக்கி தான் தாத்தா சூப்பராக இது சூப்பரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. ஸோ அடுத்த எப்பா எபிசோட் போக போக பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.